Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன கபடி தான். S, eliminator knock out match நடக்கும்போதில் திங்கக்கிழமை அதை பற்றி பேசுகிறாங்க அப்படி. எஸ், ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டோம், Eliminator 1 Delhi vs Patna Pirates. இப்போ ரெண்டாவது மேட்ச் திங்கக்கிழமை ராத்திரி 9 மணிக்கு குஜராத் ஜயன்ட்ஸ் vs ஹரியானா ஸ்டீலர்ஸ். எப்படி இவங்க ரெண்டு பேரும் கிளாஷ் ஆகிறீங்கன்னு கேட்பீங்க. குஜராத் ஜெயண்ட் வந்து ஃபோர்த் ரேங்க் வந்தாங்க, 13 வின்னு 70 பாயிண்ட்டு. ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஃபிஃப்த் ரேங்க் வந்தாங்க, 13 வின்னு 70 பாயிண்ட்டு. ரெண்டு பேருமே ஐடென்டிக்கல் பாருங்கள், பாயிண்ட்ஸ் ஆகட்டும் விக்ட்ரி ஆகட்டும், ரெண்டு பேருமே 13 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க, ரெண்டு பேருமே 70 point. So nothing separates தான் இதை பார்த்தா. ஸோ கிளியர் ஃபேவரேட் யாருன்னு சொல்ல முடியாது. ஆன் the given day Pawan Sehrawat வர ஹரியானா ஸ்டீலர்ஸ் சொல்லியிருக்காரு நல்ல டீம்ன்ட்டுன்னு. ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இவங்களோட ஹிஸ்ட்ரியை கொஞ்சம் பார்த்துருவோம், இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னு. 14 மேட்ச் விளையாடிருக்காங்க இது வரைக்கும். ஹரியானா தான் ஜாஸ்தி ஜெயிச்சது, 9.9 மேட்சும். குஜராத் 4 தான் ஜெயிச்சது. அண்ட் ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் டை ஆச்சு அஃப்கோர்ஸ் விளையாண்ட 14இல். ஹரியானாவோட ஹையஸ்ட் 42, லோவஸ்ட் 26. குஜராத்தோட ஹையஸ்ட் 47, லோவஸ்ட் 20. இது வரைக்கும் நடந்தது. இந்த சீசன் என்ன நடந்ததுன்னு கேட்பீங்க. இந்த சீசன் ஹரியானா தான் லீடிங்கில் இருந்தது. ரெண்டு மேட்சும் அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஆமாம், both the match they won. Haryana first match 31-29-உம், ரெண்டாவது மேட்ச் 34-30இல் ஜெயிச்சாங்க. 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் அப்படி தான் வித்தியாசம். எப்படி வேணால் போயிருந்துக்கலாம் அந்த கேம். பட் ஹரியானா தான் குரூப்பில். சரி, இதுக்கு முன்னாடி சீசன் என்ன நடந்துன்னு கேட்டிங்கன்னா பின் பாயிண்ட்னா ஆளுக்கு ஒன்று ஒன்று ஜெயிச்சாங்க. குஜராத் 42-38 ஜெயிச்சது, ஹரியானா 33-32 ஜெயிச்சது. இது PKL 9. Right, இவங்களை இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் யார் வெளியில் தெரிவா, யார் இன்னும் எல்லாரும் ஜாகிரதையாக இருக்கணும் ரெண்டு டீம் ஒவ்வொருத்தரும் நான் கடற்கரைன்னு சொல்லிடுறேன். குஜராத் பார்த்தீங்கன்னா ரைடுலாம் பிரதீக் தையா தான், 136 பாயிண்ட்டு 19 மேட்ச்சு. அண்ட் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்க ரைடர் ராகேஷ் 109 பாயிண்ட் 20 மேட்ச். இதில் என்ன பாயிண்ட் பி நோட்டட்னா 136 பாயிண்ட் தான் அவங்களோட highest raider. Still they are in knock out. நம்ம வந்து 196 வருமா நினைக்கிறேன். நம்ம இவர் நரேந்தர் ஸ்டில் குவாலிஃபை ஆக முடியல. இதுலேருந்து என்ன தெரியுது, it's team game, டீமாக சேர்ந்து அவங்க விளையாண்டது. இப்போ அஷு மாலிக் பார்த்தீங்கன்னா டெல்லியில் 261 பாயிண்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 61 பாயிண்ட்டு ரெண்டாவது மஞ்சித் அவங்களுக்கு. இங்கே அப்படி இல்லை, கலெக்டிவாக விளையாடுறாங்க. ஸோ பர்தீக் தயா அண்ட் ராகேஷ் அவங்களுக்கு ரைடரும். டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் சுல்தான், ஈரான், ஃபசல் அட்ராச்சாரி ஸ்டார், அவர் தான் இவங்களுக்கு நம்பர் 1 டிஃபென்ஸில் 58 பாயிண்ட் எடுத்திருக்காரு 22 மேட்ச்சில். அதோட அவர் கேப்டன்சி ஸ்கில் ரொம்ப ரொம்ப முக்கியம். 3 மேட்சுக்கு முன்னாடி சொல்லிட்டார் அவர், நாங்கள் ஹரியானா ஸ்டீலர்ஸ் கூட தான் விளையாடுவோம்னு நினைக்கிறேன் செமி ஃபைனலில், சாரி நாக் அவுட்டு குவார்டர் ஃபைனலில் ஆங்கர்கிட்ட மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி. அப்போ எந்த அளவுக்கு ஒரு பிளானிங் பாருங்க, என்ன நடக்கும் என்னென்னு. அதே மாதிரி தான் ஆயிடுச்சு ஹரியானா வர்சஸ் குஜராத். ரைட், டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா அப்கோர்ஸ் ஃபசல் அட்ராச்சாரி ஃபஸ்ட்டு. செகண்ட் பார்த்தீங்கன்னா சோம்பீர்னு ஒருத்தர் இருக்கார், 43 பாயிண்ட் எடுத்த 21 மேட்ச்சில். இது Gujarat players to be watch out for these players. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹரியானாக்கு வரும் வாட்ச் அவுட் வினய் 100, அவங்களும் கலெக்டிவ் எஃபெக்ட் தான். நம்பர் 1 வினய் தான், 139 பாயிண்ட் 20 மேட்ச் விளையாண்டாரு. இன்னொருத்தர் சிவம் பட்டாரேன்னு இருக்காரு, லெஃப்ட் ரைடர், அவர் 99 பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சிருக்காரு 20 மேட்ச்சில். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் மெயின் ரைடர் ஃபார் தம். அதே மாதிரி இவங்க டிஃபென்ஸ் பார்த்தீங்கன்னா ஜெய்தீப் தையா லெஃப்ட் கவர், அவர் 66 60 பாயிண்ட்டோ 66 நான் சரியாக தெரியல, கரெக்ட் பண்ணுங்கள், 28 மேட்ச்சில். ரெண்டாவது வந்து மோஹித் நந்தல், எஸ் ரைட்டு கவர், அவர் 56 பாயிண்ட் 21 மேட்ச்சில். நம்ம கவர் என்ன பண்ணுச்சுன்னு உங்களுக்கு தெரியும், அதை வேற என்ன படுத்துறேன்றீங்களா? எஸ், இவங்க கவர் பாருங்கள், ஒருத்தர் 68 60 பாயிண்ட், ஒருத்தர் 58 பாயிண்ட்.
அது ஓரமாக வச்சிருவோம். இதுதான் வாட்ச் அவுட். இந்த பிளேயருங்களாம் வாட்ச் அவுட் பண்ணோம். ஃபசல் அட்ராச்சாரி மைண்ட்லேயே எல்லாத்தையும் ஏற்றிருப்பார், புட்டிட்டியார் அப்படின்னு. வரதுக்கு முன்னாடியே தெரியும் அவருக்கு யார் ஃபஸ்ட்டு ரைடு வருவா, மூணாவது ரைடு யார் வருவா. கிரிக்கெட்டில் எப்படி சிஎஸ்கே எம்எஸ் தோனி, அது மாதிரி Fazal Sultan very good player obviously. Yes, update பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் ஜெயிப்பான்னு சொல்லுங்கள். கரெக்டாக சொல்கிறவங்க பேரை இதோட ரிவ்யூவில் கண்டிப்பாக சொல்லுவோம். வெறும் யார் ஜெயிப்பான்னு குத்துமதிப்பாக சொன்னால் பார்த்தது, பாயிண்ட்டு கரெக்டாக சொல்கிறவங்க பேரை சொல்லுவோம். சே ஃபார் எக்ஸாம்பிள் 41-39ஓ 28-23ஓ. நாக் அவுட்டு எக்ஸ்ட்ரா டைம்லாம் வரும், ஃபுட்பால் மாதிரி ட்ராலாம் ஆகாது, டை ஆகாது, ரிசல்ட் வந்தே ஆகணும். போன வாட்டி நாக் அவுட்டில் தமிழ் தலைவர் யூபி that அப்படி தான் ஜெயிச்சாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எனிவே, அது அப்பப்போ மறந்துடக்கூடாது, எதுவும் ஞாபகம் வச்சுக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்டை கண்டிப்பாக சொல்லுங்கள். பொறுமையாக இருப்பீங்க. நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.